நாலு நாட்களுக்கு முன்னால யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு கொடூர சம்பவம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுல எங்கெங்க என்ன நடக்குதுன்னு சொல்ல இல்லாத ஒரு பரபரப்பான ஒரு நாளா தான் ஒவ்வொரு நாளுமே ஓடிக்கொண்டிருக்கு. எங்க வெளியில போறோம், உயிரோட வாரமா இல்லையா, இல்லை என்ன சிச்சுவேஷன்ல திரும்பி வருவோம், இல்ல நைட் நித்திரைக்கு போக ஒழுங்கா இருப்போமா இல்லையாண்டி இப்பெல்லாம் சொல்லவே இல்லாது. ஏண்டா எங்கட யாழ்ப்பாணம் அப்படி இப்ப தலகீழா மாறிட்டு, அதுதான் கவலையான விஷயம். அந்த வகையில தான் யாழ்ப்பாணம் மருதங்கேணி தாளையடி பகுதியில ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்கு. இதை கேட்டதுக்கு அப்புறம் இப்ப நைட்ல நித்திர கொள்ள கூட எல்லாருக்குமே ஒரு பயமான சூழ்நிலையா இருக்கும். இது நடந்து கிட்டத்தட்ட நாலு நாள் ஆயிட்டு. ஆனா இன்றைக்கு மட்டும் இது யாரால நடந்துச்சுன்ற ஒரு முடிவை கண்டுபிடிக்கவே இயலாம இருக்குன்னு தான் சொல்லணும். போலீஸ்காரரும் பல்வேறு கோணத்துல இதை பத்தி விசாரிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்களாம். இருந்தாலும் இதுக்கான தீர்மானமோ இல்ல இதுக்கான தீர்வு இது எப்படி எங்க எந்த சந்தர்ப்பத்துல யாரால நடந்துச்சுன்றதை கண்டுபிடிக்கவே முடியாம போயிட்டு. சரி, அப்படியான சம்பவம் என்னன்னு தானே கேக்குறீங்க, அதையும் சொல்லிடுறேன். முந்தி எல்லாம் பாத்தீங்கன்னா படத்துலதான் இப்படியான சீன் எல்லாம் வரும்னு சொல்லணும். ஏண்டா ஆஹ் ஒரு ஆளை ரேப் பண்றது, ஒரு ஆளை கொல்றது, இல்ல கடத்தி கொண்டே வச்சிருக்கிறது, இப்படி எல்லாம் படத்துல மட்டும்தான் பார்க்கலாம். ஆனா இப்ப காலப்போக்குல இது யாழ்ப்பாணத்துல ஒரு ட்ரெண்டாவே மாறிட்டு இப்ப யாழ்ப்பாணத்துலதான் இது ஸ்பெஷலா நடக்குது. தென்னிலங்கையிலயுமே நிறைய இடங்கள்ல இப்படியெல்லாம் நடக்குது. ஆனா டெய்லி ஒவ்வொரு அட்டூழியம் நடக்கிறதுன்னா இது யாழ்ப்பாணத்திலேயா தான் இப்ப அதிகரிச்சு காணப்படுது. இதுக்கான காரணம் எல்லாம் உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அதை மாற்றி வெளியில கொண்டு வர இயலாத சூழ்நிலைக்குள்ள எல்லாருமே இப்ப தள்ளப்பட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏண்டா இளம் வயதிலேயே குடி அப்படி இப்படி என்று அதெல்லாம் இப்ப நாங்க கதைக்கவே இயலாது. அப்படி கதைக்கக்கூடிய சுச்சுவேஷன்களுமே யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். சரி, இப்ப என்ன விஷயம் தானே எல்லாருமே அவளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. யாழ்ப்பாணம் தாளையடி பகுதியில நடந்த ஒரு கொடூர சம்பவம். அங்க வந்து ஒரு அக்கா, அவங்களுக்கு மூன்று பிள்ளைகள், கணவர். அக்காவுக்கு வயசு வந்து நாற்பத்தி நாலு. அக்காட கணவர் வந்து கடற்தொழிலுக்கு போயிடுவாங்க. அவங்க இரவுல கடற்தொழிலுக்கு போனதுக்கு அப்புறம் அக்கா தான் அந்த மூன்று பிள்ளைகளுமே பார்த்துக்கொண்டு வீட்டை இருப்பாங்க. அவங்க வளமை போல அன்றைக்குமே நித்திரைக்கு போயிருக்கிறாங்க. நித்திரைக்கு போன அக்கா வந்து அஹ் நித்திரை கொண்டிருப்பாங்க, பிள்ளைகள் எல்லாம் நித்திரையா இருப்பாங்க. ஆனா இதுக்கு நடுவுல என்ன நடந்துச்சுன்றது யாராலையுமே யூகிக்க இல்லாம இருக்கு. போலீசாரால கூட யூகிக்க இல்லாம இது வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அப்படியான ஒரு சம்பவம் தான் இந்த நடு ராத்திரியில நடந்திருக்கு. அஞ்சு மணி இருக்கும் அதிகாலையில கணவர் வேலையை முடிச்சுட்டு வீட்டை வந்து அக்காவை தேடுறாங்க. அக்காவை பார்த்தா காணையில. என்னடா வளமையா படுத்திருக்கிற என்னோட மனைவியை வந்து காணலையேன்னு சொல்லி அவரும் எல்லா இடமும் தேடிட்டு வராங்க. அப்பதான் ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை அவர் அந்த அதிகாலை அஞ்சு மணிக்கு காண போறாரு. இப்படி இன்றைக்கு என் வீட்டுல நடந்திருக்குமென்று அவர் எதிர்பார்க்காமையே அந்த வேலையை முடிச்சுட்டு பிள்ளைகளையும் மனுஷையும் பாப்போம்னு சந்தோஷமா வந்திருப்பாரு. ஆனா வந்தவருக்கு தன் வீட்டு பாத்ரூமுக்கு முன்னால ஒரு அதிர்ச்சியான சம்பவம். அந்த இடத்துல அக்கா இறந்திருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் உடனடியா அக்காவை கூட்டிக்கொண்டே வைத்தியசாலைக்கு அனுமதிப்போம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்களாம் இவங்க வந்து ஆல்ரெடி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவருக்கும் தெரியாது. அவரோட கையில மூன்று பிள்ளைகள், என்ன செய்யறதுன்னு தெரியாம அதுக்கப்புறம் யாழ் மாவட்டத்துல உடற்கூட்டு பரிசோதனைக்கு உட்படுத்துறாங்க. இங்கதான் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி காத்து கொண்டு இருக்குன்னு சொல்லணும். இப்படியெல்லாம் நடக்குதான்னு கேட்டா இப்படித்தான் நடக்குது. இன்னும் இந்த பாலியல் பலாத்காரம் எல்லாம் எங்கட யாழ் மாவட்டத்திலையும் இருக்கு. கிட்டத்தட்ட அந்த அக்காவுக்கு நாற்பத்தி நாலு வயது. அதே நேரத்துல அவங்களுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கத்தக்க அந்த அக்காவை ஒன்றுக்கு மேற்பட்டவர்களாக சேர்ந்து ரேப் பண்ணிட்டு பாத்ரூமுக்கு முன்னால ஒரு பெரல் இருக்கு. அந்த பெரலுக்குள்ள அக்காண்ட தலை மூழ்கிறபடி போட்டிருக்கிறாங்க. இந்த அதிகாலையில அஞ்சு மணிக்கு இதை பார்த்த கணவருக்கு எப்படி இருக்கும்? சரி, அதையும் சகிச்சு கொண்டு ஓரளவு அக்கா உயிரோட இருக்கிறாங்க. தண்ணிக்குள்ள இருந்தாலும் மயக்கத்துல இருக்கிறாங்களோ தெரியாதோ என்ற ஒரு படபடப்போட ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல்ல அடுத்தடுத்தடுத்து இடியா இறங்கி கொண்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அக்கா வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவர்களால பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறாங்கன்னு சொல்ற அந்த நொடி இருக்குத்தானே, அது எப்படியான ஒரு தருணமா இருந்திருக்கும். இப்படித்தான் இப்ப யாழ் மாவட்டம் அஹ் சீரழிஞ்சு சின்ன பின்னமாவே போயிட்டுன்னு சொல்லணும். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அஹ் அதிகளவான ஆட்கள் நடமாட்டம் இருக்கிற பருத்துறை, அதுவும் மருதங்கேணி அஹ் தாளையடி பகுதிகளுக்குள்ளதான் இதெல்லாம் நடக்குது. இது மட்டும் இல்ல, இப்படி வெளிவராத நிறைய சம்பவங்கள் யாழ்ப்பாணத்துல ஒன்றுக்கு மேற்பட்டது ஒரு நாளாவது நடந்தேறி கொண்டுதான் இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்மானம் இருக்கா இல்ல இதுக்கெல்லாம் முடிவு இருக்கான்னு கேட்டா கடைசி மட்டுமே இல்ல, இதெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கத்தான் போகுது. ஆனா இன்னும் இதுல கவலைக்குரிய விஷயம் என்னன்னா எதுவுமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதுக்காக நாங்க போலீஸ்காரரை கூட சொல்லல. ஆஹ் காரணம் என்னன்னு தெரியல. அவங்களும் இப்பயும் பல்வேறு கோணங்களை விசாரிக்கலாம். ஏண்டா இப்ப அண்ணா வீட்டை இல்ல, அண்ணா வெளியில போயிட்டாங்க, அக்காவும் பிள்ளைகளும் இருக்கிறாங்க. சரி, அக்காவுக்கு வீட்டுக்குள்ள ஏதாவது நடக்கேக்க பிள்ளைகளுக்கு தெரியாதா, இல்ல பிள்ளைகளுக்கு மயக்க மருந்து ஏதாவது கொடுத்துருப்பாங்களா, அப்படியான கோணத்துல எல்லாம் நிறைய விசாரிப்பாங்க தானே. ஆனா பிள்ளைகளுக்கு மயக்க மருந்து கொடுத்த மாதிரி எதுவுமே இதுல கதை வரையில. இருந்தாலும் மூன்று பிள்ளைகள் வீட்டுக்குள்ள இருக்கேக்க இப்படியான ஒரு சம்பவங்கள் நடக்கேக்க பிள்ளைகளுக்கு தெரியாதா, அஹ் பிள்ளைகளுக்கு சத்தம் கேட்டு பிள்ளைகள் கத்தேலையா, இப்படியெல்லாம் நிறைய கோணத்துல விசாரிச்சு உண்மையை மட்டும்தானே வெளியில சொல்லணும். அதுக்காக பருத்துறை போலீசார்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. பாப்போம் போக போக என்ன தகவல்கள் வந்து கசிஞ்சா உடனே உங்களுக்கு நாங்க இந்த தகவல்களை தர்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். இப்ப இருக்கிற சூழ்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா இடைக்கிடைக்க மழை பெய்யுது, இருந்தாலும் அஹ் வெக்கம் வந்து குறையிறதாவே இல்லை. அப்படி வெயில் அனலா இருக்கு. இரவு நேரத்துல இந்த வெக்கையால ஜன்னல்களை திறந்து விட்டுட்டு கதவுகளை திறந்து விட்டுட்டு கொஞ்சமாவது படுப்போம்னு யோசிச்சுட்டு அப்படியான தவறெல்லாம் செய்யாதீங்க. இருக்கிறது வெக்க, ஆனா அதுக்கப்புறம் எப்படியான விளைவுகள் எல்லாம் நடக்குதுன்றதை பாத்துக்கொள்ளுங்க. இப்படியான ஒரு விளைவுகளுக்கு நீங்களும் முகம் கொடுக்க கூடாது. அதனால எப்பயுமே சேஃப்டியா இருங்கன்றதுக்காகத்தான் இந்த காணொலி உங்களுக்காக திடீரென்று சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். ஆஹ் என்னன்னா இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எங்களோட நாட்டுக்கு மேக்சிமம் பணம் போட்டு பேங்க்ல வைக்கணும். அதுல இருந்து ஒரு இன்கம் வரும். அதாவது ஆஹ் அவங்க மாதம் மாதம் ஒரு வட்டி வீதம் தருவாங்க, அது திருப்பி பேங்க்ல சேர்ந்து ஒரு தொகையா இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில எல்லாருமே அங்கிருந்து பணம் போடுவீங்க. அப்படி சேகரிச்சு வச்சுக்கொள்வோம், ஒரு காலத்துல நாங்க எங்களோட நாட்டுக்கு போவைக்க அந்த தொகை எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு நினைச்சுக்கொண்டு எல்லாருமே அந்த வேலை திட்டத்தை செய்வீங்க. நான் இல்லைன்னு சொல்லல, குறையும் சொல்லல, உங்களை வேணாம்னு சொல்லல. இருந்தாலும் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்படித்தான் அஹ் பணிப்பெண்ணா கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் ஒரு அக்கா வந்து குவைத்துல வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க வந்து ஒரு கஷ்டப்பட்ட சூழ்நிலைக்குள்ள இருந்து குவைத்தை நோக்கி பயணிச்சு அங்க பிள்ளைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு வேலை செய்திருக்கிறாங்க. இவங்க வேலை செய்த காசை என்ன செய்திருக்கிறாங்க, மக்கள் வங்கி, அதாவது ஸ்ரீலங்காவில இருக்கிற மக்கள் வங்கியில, இது வந்து ஒரு அரச வங்கி, இந்த வங்கியில போட்டு சேமிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. சேமிச்சு கொண்டு வந்த அக்கா என்ன செய்திருக்கிறாங்க, சரி இந்த பணத்தொகை எனக்கு இருக்கு, நான் ஸ்ரீலங்காவுக்கு போகைக்கு எனக்கு ஒரு இது ஒரு பெரிய உதவியா இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில வீட்டுக்கு ஒரு தொகையை அனுப்பி கொண்டு மிகுதியை வந்து அதுல சேமிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, சேமிச்சு என்னத்துக்கு இங்கேயே இருந்து கஷ்டப்பட்டு போயிருக்கிறாங்க. இவங்க வந்து ஹட்டனை சேர்ந்தவங்க. ஹட்டன்ல இருக்கிற மக்கள் வங்கியில தான் இந்த சம்பவமும் நடந்திருக்கு. இவங்க சேமிச்சு வச்ச பணத்தை சரி இங்க வந்ததுக்கு அப்புறம் எடுத்து நாங்க எங்கட வீடோ எதையோ அத்தியாவசிய தேவையில செய்வோம்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே அந்த வேலை திட்டத்தை செய்யறது. வந்த பிறகு அந்த அக்கா வந்து இந்த காசை எடுப்போம்னு சொல்லிட்டு ஏடிஎம்முக்கு போயிருக்கிறாங்க. ஏடிஎம்ல போயிட்டு சரி பணம் எடுப்போம்னு சொல்லி போய் பார்த்தா ஏடிஎம்ல பணம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. இவங்க கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குவைத்தை நோக்கி பயணிச்சிருக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அங்க இருந்து சேமிச்சுட்டு இங்க வந்திருக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தா பணம் இல்லை. கிட்டத்தட்ட இவங்க அங்க இருந்து சேமிச்ச தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா பதிமூன்று லட்சத்துக்கு மேல சேமிச்சிருக்கிறாங்க. சேமிச்சுட்டு இங்க வந்து ஏடிஎம்ல போட்டு பாத்துருக்காங்க. கடைசியா இங்க பார்த்தா ஏடிஎம்ல ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் ஏதோ தான் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு மேற்பட்ட பணங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவங்களுக்கும் தெரியாது. அவங்களுக்கு இது ஒரு பெரிய கவலைக்குரிய விடயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு சேமிச்சிருக்கிறோமே, இங்க வந்து நான் இதை வச்சு ஏதாவது ஒரு பிரயோசனப்படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லி வந்திருப்பாங்க. கடைசியா வந்து பார்த்தா மக்கள் வங்கியில இதுக்குரிய தொகை இல்லை. இதே அனுபவம் வந்து எனக்கும் இருக்கு. அதாவது கொமர்ஷியல் பேங்க்ல நானும் இப்படித்தான் ஒரு காசை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறேன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பரை மாறி போட்டுட்டேன். ஆனா போட்டதுக்கு அப்புறம் உடனே ஆன்லைன்ல என்ன செய்தேன், ஃபோன் பண்ணி இப்படி ஒரு நம்பரை மாறி போட்டுட்டோம், நீங்க வந்து அந்த காசை ஹோல்ட் பண்ணி வையுங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. ஆனா ஹோல்ட் பண்ணி வையுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட நான் ஒரு எட்டு மணிக்கு போட்டேன்டா, எட்டரைக்கு முதல்ல நான் ஒன்லைனுக்கு அடிச்சு சொல்லிட்டேன், நீங்க இந்த காசை ஹோல்ட் பண்ணி வையுங்கன்னு. அவங்க ஹோல்ட் பண்ணி வைப்பாங்கன்ற நம்பிக்கையில நானும் என்னண்டா சரி ஓகே இதை எனக்கு ரிப்ளை மெசேஜ் பண்ணுவாங்க என்றதுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா எப்படியுமே மெயில் வந்துட்டு ஓகே நாங்க ஹோல்ட் பண்ணிட்டோம்ண்டு. சரி நான் ஒன்லைனுக்கு அடுத்த நாள் கால் பண்ணி கேட்கிறேன், இப்படி நீங்க இந்த காசை பிளாக் பண்ணி தான் வச்சிருக்கிறீங்களாண்டா. ஓ நாங்க ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறோம், நீங்க போட்ட அந்த நம்பருக்கும் நாங்க வந்து ஒரு அலர்ட் கொடுத்துட்டோம், அவங்க வந்து ஒரு லெட்டர் தந்தா நாங்க உங்களோட காசை மாத்தி விடுறோம். இப்படி கிட்டத்தட்ட ஒரு மாதங்களா நானும் அவங்களோட கதைக்கிறது, கேட்டா ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, இப்படியே போராட்டங்கள் போய்கொண்டிருக்கு. ஆனா காலப்போக்குல என்ன நடக்குது, நான் வந்து அந்த பிரான்ச்சுக்கே டிரெக்டா போயிட்டு கேட்கிறேன், இப்படி ஒரு காசை ஹோல்ட் பண்ணி வைக்க சொன்னா நீங்க வச்சிருக்கிறீங்களா, என்ன ஒரு மாதம் ஆயிட்டு எனக்கு இன்னமுமே இதுக்குரிய ஒரு முடிவு கிடைக்கல, என்ன மாதிரி கேட்க அப்பதான் சொல்றாங்க, நீங்க போட்ட காசுக்காரர் வந்து அந்த காசை எடுத்துட்டாங்க, அப்ப அதனால ஒண்ணும் செய்யலாம் போயிட்டு. சரி ஓகே, நான் வந்து எட்டு மணிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன், எட்டரைக்கு எட்டரைக்கு முதல் போன் பண்ணி சொல்லிட்டு நீங்க இதை ஹோல்ட் பண்ணி வையுங்க. அப்ப எட்டு மணில இருந்து எட்டரைக்குள்ள என்னன்னு அந்த கஸ்டமர் உடனே ஓடி வந்து எடுப்பாங்க. இத்தனைக்கு அவங்க வந்து ஒரு லேடி, சரி அதுவும் பார்த்தா ஒரு அளவு வயசு போன அம்மா மாதிரி தான் இருக்கு அவங்களோட பேரை பார்க்க. சரி இப்படியானவங்க என்னன்றா இந்த காசை வந்து எடுப்பாங்க, என்னதான் நடக்குதுன்னு தெரியாது கொமர்ஷியல் பேங்க்ல. சரி அதுக்கப்புறம் எனக்கு பேங்க் மூலியமா வந்த ரிக்வெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சரி நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஆஹ் இதுக்கு பிறகு இது வந்து லீகலா தான் நாங்க ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரி நாங்க போலீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கதைச்சா போலீஸ் ஸ்டேஷனால சொல்றாங்க, ஆஹ் இப்படி கொமர்ஷியல் பேங்க் கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சுக்கு மேல பெண்டிங்ல நிக்கிது, நீங்க அட்ரஸ் கேட்டாலும் தரமாட்டாங்க, நாங்க கேட்டாலும் தரமாட்டாங்க, இதுக்குரிய முடிவு அவங்கள்ட்ட இருந்து கிடைக்க போறதே இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையாவே இப்ப ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுல இங்க இருக்கிற வங்கிகளுமே கொள்ளையடிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. என்னன்னு ஒரு ஆள் எட்டு மணிக்கு போட்ட காசை எட்டரைக்கு எடுப்பாங்க. உண்மையாவே இந்த காசை அவங்க தான் எடுத்தாங்களா, இல்ல பேங்க்காரரே இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல எடுத்து வச்சுட்டு காசு போயிட்டு போயிட்டுன்னு சொல்றாங்களா? ஏன்னா கோர்ட்ஸ் மூலியமா போட்டா எடுத்தவங்களோட அட்ரஸ் வந்து கோர்ட்ஸுக்கு கொடுக்கணும், அதையுமே கொமர்ஷியல் பேங்க் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. இது என்னோட சொந்த அனுபவம். இப்படி கொமர்ஷியல் பேங்க் மட்டுமே இல்லை, எல்லா பேங்குமே இன்றைக்கு அந்த அக்காவுக்கு மக்கள் வங்கியால் நடந்திருக்கு. இப்படி தொடர்ந்து எல்லா பேங்காலையுமே இப்படியான ஒரு தவறான வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதனால காசை போட்டு வைங்க, நான் வேணான்னு சொல்லல, அதுக்கேத்த மாதிரி எப்படி பாதுகாப்பா வச்சிருக்க முடியுமோ அதுக்கேத்த மாதிரி பாதுகாப்பான வழியில இந்த வேலை திட்டங்களை செய்யுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு இது பிரயோசனமா இருக்கும். மறக்காம ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.